Hi friends, welcome to Rajini Arumugam. சினிமாவிலும் சரி அரசியலும் சரி தலைவரை வந்து அப்படியே காப்பி அடிப்பவர்கள வல்லவர் நடிகர் விஜய். இவர் கட்சி ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே காமெடி தான், கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது. ஒரு கட்சியோட தலைவர் எப்படி இருக்கணும்? மக்கள் பிரச்சனையை பற்றி பேசணும், மக்களுக்காக குரல் கொடுக்கணும். ஆனால் இப்படி எல்லாம் இதெல்லாம் இங்கே வந்து விஜய் பண்ணுறதில்ல. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு நினச்சிட்டார் போல. அதாவது பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா தாவாக்கால இருக்கிற ஒருத்தர் வந்து அப்படியே விஜயை புகழ்ந்து தள்ளி இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரோட ரசிகர்கள் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா விடுவாங்களா? கண்டென்ட்டுக்கு பஞ்சமா, இதோ உங்களுக்கா.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
கொய்யால கொய்யா.
அவரு வடிவேலு காமெடி தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருது. வருங்கால ஜனாதிபதி முருகேசன் கூவ சொல்லி வடிவேலு வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாரு. அது மாதிரி இங்க புஸ்ஸி ஆனந்த் வந்து கூவ சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். அவ்வளவுதாங்க வித்தியாசம்.
என்னய்யா இதெல்லாம்? எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா அதிகமா ஃபீல் பண்றேன்.
அதாவது ஒரு பழமொழி இருக்குது, முதல்ல வந்து வார்டு மெம்பரா கூட ஆகல, அதுக்குள்ள வந்து வருங்கால ஜனாதிபதின்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட பாரத தாய்க்கே இந்தியாவுக்கே அடுக்குமான்னு தெரியல. இந்த சில்வண்டுகளை நம்பித்தான் வந்து களத்துல இறங்கி இருக்கிறாரு விஜய். ம் காலம்தான் பதில் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.